Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.v.s.natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் எப்படின்னா, ரொம்ப காமன் ஓல்டேஜ், அது கைகால் ஏற்படும் நடுக்கம். என்னன்னு சில பேர் 70 இயர்ஸ் 80 இயர்ஸில் லேசாக நடுக்கம் வரும். அதனால் சாப்பிடும்போது, குடிக்கும்போது, தண்ணி குடிக்கும்போதோ இல்லை செக்கில் கையெழுத்து போடும்போதோ லேசாக நடுக்கம் வரும். இதுக்கெல்லாம் போய் டாக்டர் பார்க்கணுமா? டாக்டர் அந்த டெஸ்ட் பண்ண இந்த டெஸ்ட் பண்ண சொல்லுவார், மருந்து எழுதி கொடுவார். வேண்டாம் வேணாம், நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிடுவாங்க. அது ஓரளவு கரெக்டாக இருக்கலாம். ஆனால் எல்லா நடுக்கமும் முதுமையில் ஒரு நடுக்கணும் எண்ணி ஏற்படக்கூடாது. ஸோ ஏஜ் ஆக ஆக 2 different types of tremors. ஒன்று வந்து பார்க்கின்சன் டிசீஸ்னால் வருது, உதர்வாதம் என்கிற பார்க்கின்சன் டிசீஸ்னால் வருது. அதுதான் ஒரு சிவியர் டைப். அப்புறம் அது அப்புறம் பேசலாம். அது முதல்ல சாதாரணமாக நடுக்கம் எப்படின்னா, ஏஜிங்கில் ஒரு 70 இயர்ஸ் 80 இயர்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு மைல்டு tremor. எப்படின்னா இந்த ஆக்ஷன் ட்ரெமர்னு சொல்லுவோம். கைகால் நீட்டினா லேசாக நடுங்கும், அவ்வளோதான். அதனால் ஒரு காஃபி டீ எடுத்து குடிக்கும்போது தண்ணி கொஞ்சம் சேர்ந்துடும். சரி, பட்டன் போட முடியாது. செக்கில் எழுதி போட்டால் செக்கில் பவுன்ஸ் ஆகி வந்துடும். இது டெய்லி பார்க்குற ப்ராப்ளம். இது ஏஜிங்னாலே வரலாம். இது தவிர இந்த நடுக்கு aging நடுக்கம் எப்படின்னா, இது மற்ற முன்னிலை தான் நிறையா இருக்குது. நீங்கள் சாதாரண போது நடுக்கம் தெரியாது. அப்புறம் வந்து நம்ம கையெழுத்து போட ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்கும். இதை தவிர மற்ற parkinson disease வர மற்ற துறையில் எதுவுமே இருக்காது. உதாரணமாக ரிஜிடிட்டி, ஸ்டிஃப்னஸ்ஸு, அப்புறம் வாயில் எச்ச ஓடுறது எல்லாமே பார்க்கின் டிசீஸ் இருக்கும். அது எதுவுமே இருக்காது. Only mild tremor. இதனால் வாழ்க்கை தரம் எது பாதிப்பு ஏற்படுகின்ற routine activities only mild tremor. இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் இருக்குது. இது முதுமையில் ஏற்படக்கூடிய tremor மைல்டு. இது வந்து ஆக்ஷன் ட்ரெமர்னு சொல்லுவோம். சும்மா தொடையில் வச்சுட்டு தான் tremor வராது. ஏதாவது செய்யும்போது கையை வெளியே நீட்டும் போதோ இல்லை காஃபி குடிக்கும் போதோ இல்லை கையெழுத்து போடும்போதோ tremor வரும். இது பினைன் tremor. இதனால் உங்களுக்கு வாழ்க்கை தரம் பாதிப்பு ஏற்படாது. இது இல்லாமல் ஒரு சில காரணங்களையும் வந்து tremor வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென்ஷன், ஆன்சைட்டி, அதில் tremor வரலாம். தைராய்டு, ஹைப்பர் தைராய்டிசம், இந்த தைராய்டு கிளாண்ட் ஓவராக செக்ரேட் பண்ணால் அப்போ tremor வரலாம். அதுக்கு மாத்திரை கொடுத்தா சரியாக போயிடும். சில ட்ரக்ஸு, பிபி கொடுக்குற மெடிசன்ஸு, அப்புறம் ஹார்ட்டு கொடுக்குற மெடிசன்ஸு, சில ட்ரக்குனாலையும் சில tremor வரலாம். சில பேர்த்துக்கு டிசீஸ், இந்த லிவர் டேமேஜ் இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு tremor வரலாம். சில பேர் எக்ஸசிவ் ஆல்கஹால் மது அதிகமாக இருந்தாலும் tremor வரலாம். ஸோ இந்த ட்ரெமருக்குள்ள என்ன ரீசன்னு தெரியும். இந்த ரீசனை கண்டுபிடிச்சி அதுக்கு தக்க மருந்து கொடுத்தா கம்ப்ளீட் சரியாயிடும். ஸோ முதுகில் வர சாதாரண tremor, essential tremor, benign tremor, அது நத்திங் டு வரி.
அடுத்து நான் சொல்ல போகிறதும் parkinson disease, உதர்வாதம் என்கிற பார்க்கின்சன். இது வந்து ஒரு 60 போல் யங்கர் ஏஜ்லேயே வருது. நார்மலாக 70 80ல் வந்துட்டு இப்போ 50 60லேயே பார்க்குறோம். என்ன மெயின் ப்ராப்ளம் இது tremor தான், கை கால் நடுக்கம். இது ரொம்ப நல்லா நம்ம புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த நடுக்கம் வந்து ரெஸ்டிங் tremor. நான் முதல்ல சொல்கிறது ஆக்ஷன் tremor. இப்போ parkinson disease resting tremor. தொட மேலே ரெண்டு கை வச்சுக்கிறீங்க, அப்போ பயங்கரமாக இருக்கும், இப்படி ஆடும். அது வந்து பில் ரோலிங் மூவ்னு சொல்லுவோம். இந்த மந்திரத்தை அப்படி உருட்டுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா மத்தளம் தட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி சிவியர் tremor தான் பார்க்கின்சன் tremor. அது ரெஸ்ட்டில் இருக்கும்போது இருக்கும். அவர் கொஞ்சம் கையை தூக்க, கொஞ்சம் கையை நீட்டுங்க சார்னா அந்த tremor ரொம்ப குறைஞ்சி போயிடும். So easily can differentiate between the Parkinson tremor, that's the resting tremor, இந்த action tremor that is to the aging. இது தவிர என்ன ஆகுன்னா, அந்த tremor வந்து வாய்க்குள்ளே போய் நாக்கில் tremor வரும்போது பேச்சு மாறிடும், கிளாரிட்டி இருக்காது, குணம் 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 தான் பேசுவார். இந்த சிலபஸ் பிரேக் ஆகிட்டு வர ஒன்றா வந்துட்டு இருப்பா இருக்கும். மூஞ்சி பார்த்தீங்கன்னா மாஸ்க் லைக் ஃபேஸஸ், அப்படியே ஒரு மாஸ்க் போட்ட மாதிரி ஃபேஸ், எந்த எக்ஸ்பிரஷன் இருக்காதான், அப்படியே இருப்பார். ஒரு அளவு எதுவுமே இருக்காது. ஒரு சலைவை வந்து நிறைய உமிழ்நீர் வச்சா கொட்டிகிட்டு இருக்கும். இது ட்ரெமரோடு சேர்ந்து வருது. இது இல்லாமல் பாடி ஸ்டிஃப் ஆயிரும். இங்கேருந்து உள்ளுக்குள்ளே போகிறது ஒரு 5 மினிட் டைம் ஸ்லோவாக தான் இருக்கும். பாடி ஸ்டிஃப் ஆயிரும், ரிஜிடிட்டி, ஸ்டிஃப்னஸ்ஸு, கீழே விழற இத்தனையும் வரும். ஆனால் இத்தனையும் எல்லாம் ஒரே நாள் வரும் சொல்ல முடியாது. பார்க்கின் டிசீஸ் எந்த ஸ்டேஜில் பார்க்குறீங்களோ அப்போ வரலாம். ஸோ ஏர்லி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்லி tremor இருக்கும். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ரிஜிடிட்டி இருக்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும், இப்படி இருந்துகிட்ருக்கும். So it is most important. So இந்த வயசான காலத்தில் கை கால் நடுக்கம் ஏற்பட்டால் உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி, சார் எதனால் வருது சார்னா அவர் போய் சொல்லிடுவார், இல்லை நத்திங் டு வரி, வயசாகி போச்சுன்னா அதுக்கு ஒரு மாத்திரை இருக்குது, இந்த பீட்டா பிளாக்கர், இந்த ஃபிட்ஸு கொடுக்குற மாத்திரை கூட சரியாயிரும். இல்லை சில beginning stage of Parkinson disease, உடனே ஸ்கேன் எடுத்து பார்த்து மருந்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ முதுமையில் ஏதாவது tremor வந்தால் இது முதுமையின் விளைவுன்னு சொல்லி ஜஸ்ட் அங்கே இக்னோர் பண்ணிடாதீங்க. உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள், என்ன இது தெரிஞ்சுங்க, இது தகுந்த வைத்தியம் பண்ணால் நல்லா நாள் வாழ முடியும். நன்றி, வணக்கம். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.